உள்ளே உள்ளே காமிச்சிடும். அந்த இடிச்சு இடிச்சு
சரி, நம்ம உள்ளே போய் பார்ப்போம் வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் அந்த கோயிலை வந்து நம்ம சுத்தம் பண்ணலான்னு வந்திருக்கோம். வெளியில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது, வணங்கி இருக்கிற மாதிரி. உள்ளே வாங்க, நான் எப்படி இருக்குன்னு
இங்கே சுற்றுவாங்க சுரங்கப்பாதை.
இதில் சுரங்கம் இருக்குது.
ஆ, தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு இங்கே சுரங்கப்பாதை.
இங்கேருந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு சுரங்கம் போனால் எனக்கு இப்போ தான் திடீர்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நந்தியை நான் வந்து பா பார்த்ததே இல்லை. கிட்ட இந்த மாதிரி நந்தியை நான் பார்த்ததே இல்லை. பாருங்கள், அதோடைய வடிவத்தை பாருங்கள். ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வட்டம் பூதலூரில் தான் இருக்கோம். அங்கே கோவில் பத்துங்கிற ஊரில் முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டு, அதாவது கட்டி முடிக்கப்பட்ட ஒரு கோயிலில் தான் நம்ம இருக்கோம். இது ஒரு சிவன் கோயில். இது ஆக்சுவலாக முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு நுழைவாயில வந்து நம்ம சுத்தம் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் அதே கோயிலில் உள்ள அம்மன் கோயிலையும் நம்ம வந்து அம்மன் ஆலயத்தையும் நம்ம சுத்தம் பண்ணியிருப்போம்.
ஆனந்த ஆனந்தவல்லி
ஆனந்தவல்லி அம்மன் ஆலயத்தையும் நம்ம சுத்தம் பண்ணியிருப்போம். அதுக்கு அடுத்தா இந்த கோயிலுக்குள்ளே நம்ம போய் பார்த்ததே கிடையாது. அதை முடிச்சுட்டு ஒரு நாள் போவோம் அப்படின்னு உள்ளே போகிறப்ப வெளியே விட உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்புறங்களில் ரொம்ப மோசமாக இருக்குது. அதாவது ஊர் மக்கள் பெரும்பாலும் இந்த கோயிலை வந்து யாரும் வணங்குறதில்ல. ஒரு சிலரே மட்டும் வந்து வணங்கிட்டு இருக்கிறாங்க. விளக்கேற்றவும் ரெகுலராக ஒரு பூஜை நடக்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கிற மாதிரி ச இடதுபுறமும் வலதுபுறமும் அப்படி இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது. ஐயா நம்ம ஏற்கனவே இங்கே மொத்தமும் நமக்கு உதவியது ஐயா தான். அவர் மூலயமா தான் சரி நம்ம இதை வந்து பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம வந்திருக்கோம். ஐயா நீங்கள் சொல்லுங்கள் அந்த கோயிலை பற்றி எதுவும்.
கடவுளை சொல்லுங்க. அதான் முதலாம் குலத்து கா முதலாம் குலோத்துங்க காலத்தில் வந்து பதினேழாம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. அது கல்வெட்டு இருக்குது. இது பூதலூருன்னு போட்டிருக்கு. ஆனால் கோவில் பத்துன்னு பேர். பத்து கோவில் இந்த சுற்றளவில் பத்து கோயில். பத்து கோயிலில் வந்து கனிமாத்தோப்புங்கிற இடத்துல வந்து சப்த கன்னிகள் ஏழு, சிவன் கோயில் ஒன்று எட்டு, ஐயனார் கோயில் ஒன்பது, இன்னும் ஒரு கோயில் தெரியல, அது என்னங்கிறது தெரியல. அந்த ஆனால் பத்து இந்த கோயில் வந்து இந்த ஏரியாவில் இருந்திருக்கு. அதனால தான் கோவில் பத்து அப்படின்னு வச்சுருக்காங்க. இடிச்சு இடிச்சு
நம்ம உள்ளே போய் பார்ப்போம் வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் அந்த கோயிலை வந்து நம்ம சுத்தம் பண்ணலான்னு வந்திருக்கோம். வெளியில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது, வணங்கி இருக்கிற மாதிரி. உள்ளே வாங்க, நான் எப்படி இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி புராதன பழங்காலத்து மணற்கோயில்களில் வந்து இந்த மாதிரி வந்து பெயிண்ட் அடிக்கக்கூடாது. ஆனால் தெரியாமல் அடித்து வச்சு இந்த கோயிலுடைய அழகே வந்து கெடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
இது மாமா இங்கே சுற்றுவாங்க சுரங்கப்பாதை.
இதில் சுரங்கம் இருக்குது.
ஆ, தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு இங்கே சுரங்கப்பாதை.
இங்கேருந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு சுரங்கம் போனால் எனக்கு இப்போ தான் திடீர்னு சொல்கிறாங்க.
எங்க இருந்துங்கய்யா மூடி வச்சிருக்காங்கய்யா?
இந்த மூடி இருக்கு.
இந்த இடத்துல சுரங்கப்பாதை இருந்ததுன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க.
ஆ
ஒரு சிலர் வந்து அந்த மடப்பள்ளிக்கு கீழே ஒரு சின்ன கொகை மாதிரி ஒன்று இருந்துச்சு, அது ஒன்று இருந்தது.
ம் ஆ ஏன்னா இது மூடி இருக்கு,
அது இதா அதான் என்ன தெரியல.
இதுதான் இதான் உண்மை. ஆனால் மூடி இருக்கு.
மூடி இருக்கு, மூடி
மூடி இருக்கு. அதான் சம்மந்தம் இல்லாமல் இருக்கு, ஒரு இது மாதிரி இருக்கு,
ம்.
மூடி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
மூடி இருக்காங்க. இங்கேருந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிறு சிறு கோயில்கள்லேயே போகிறப்ப இந்த கோயிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இங்கே தான் அபிஷேகம் எல்லாம் நடந்திருக்கு. எல்லா விக்கிரகங்களையும் வச்சு இங்கே தான் அபிஷேகம்.
ஓ,
இங்கேருந்து தஞ்சாவூருக்கும் திருக்காட்டுப்பள்ளி பெரிய கோயிலுக்கும் இங்கேருந்து.
இங்கேருந்து சுரங்கம் போகுது.
ம்
இதில் வந்து நடராஜர் சிலை இருந்தது.
ஓ, பாருங்க, ஒரு கோயிலுக்குள்ளே எப்படி இருக்கு பாருங்க.
நாளடைவில் அது
ம்
நடராஜர் சிலை.
ஆனால் வணங்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஏதோ ஒரு நேரம் அங்கே இந்த கட்டடம் நல்லா இருக்கிறதுனால ஓரளவுக்கு வணங்கிட்டு ஏதோ ஆகாமல் இருக்குது.
ம்.
அதுலேயுமே மேலே பார்த்தீங்கன்னா சரி, எவ்வளோ செடிகள் பார்த்தீங்கன்னா வளர்ந்து அரச மரம் வளர ஆரம்பிச்சிருக்கு. இது இப்படியே விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கட்டடம் வந்து பிளவு போட்டுரும்.
இது ரொம்ப பழமையான மரம், வில்வ மரம்.
மரம் மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுற்று மண்டபம்னு சொல்லுவாங்க இந்த மண்டபத்தை. இந்த சுற்று மண்டபம் பார்த்தீங்கன்னா ஓரளவு சைடுலலாம் நல்லா இருக்குது. பின்புறம் பார்த்தீங்கன்னா முற்றிலுமாகவே சிதிலம் அடைஞ்சிருக்கு.
இது வழியாக மழை பெஞ்சா தண்ணி வந்து ஃபுல்லாக நின்றுது.
ம்
இது வழியாக தான் தண்ணி வந்து வெளியே போகிறது.
இது ட்ரைனேஜ் இதுதான்.
ஆனால் வெளியில் போகிறதுக்கான முடியாமல் அடைச்சிருக்கா என்ன அப்படி இருக்குன்னு தெரியல.
அதான் வா ஏதோ வழியை அடைச்சிட்டாங்க,
இல்லை கல் இறங்கியிருக்கா என்னன்னு தெரியல.
இல்லை, அங்கே ஜேசிபி வச்சு நோண்டி விட்டுருவோம்.
நாங்களும் பல முறை நோண்டி கிண்டி இப்போ வாய்க்கால்லாம் வெட்டி கிட்டி பார்க்குறோம், தண்ணி போக மாட்டேங்குது, பண்ண முடியலை.
போக மாட்டேங்குது. அவங்க பண்ண வழியெல்லாம் நம்மளால பண்ணவே முடியாது.
ம்.
இங்கே பாருங்க, அந்த மண்டபம் இடிஞ்சு விழுந்து அது எந்த அளவுக்கு பாருங்க. ஒரு புதர் மண்டி, ஒரு நம்ம வந்து வணங்குற கோயில். அதாவது இப்போ பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு இந்த கோயிலில். பூஜை நடந்துக்கிட்டு இருக்க கோயில் எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம வந்து முழுக்க முழுக்க பண்ண போகிறோம். ஒரு கட்டடம்
இதில் வந்து முருகன் வள்ளி தெய்வானையோட அந்த அங்கே இருந்த முருகன் வந்து இதில் இருந்தது.
இதில் இருந்தது.
இதில்
காலப்போக்கில் பாருங்க, எதுவுமே இல்லாமல் அப்படியே இந்த ஒரே ஒரு மண்டபத்தை பார்க்காம கருவறையை பார்க்காம இங்கே பார்த்தோம் அப்படின்னா முழுக்க சிதிலம் அடைஞ்சு தான் இருக்குது.
புல்லு அதில் வந்து விநாயகர் இருந்தது.
வெளியில் இது இருந்ததுங்களா?
அந்த அங்கே இருந்த விநாயகர் இருந்து அங்கே எடுத்து வச்சிருக்க விநாயகர் வந்து இதுக்குள்ளே இருந்தது. அதில் வந்து ஒவ்வொரு கல்லும் இந்த மாதிரி உடஞ்சதை எடுத்து எடுத்து அடுக்கி வச்சிருக்கோம் அந்த கல்லெல்லாம்.
வெளியில இருந்து பார்க்க இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியாது. உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது முழுசாக வந்து பயன்பாட்டுக்கு வரல. கரெக்டாக அப்படி தானேங்க ஐயா?
ஆமாம், அரங்க அறநிலையத்துறை வந்துட்டாங்க.
முழு அளவில்
வந்து பார்த்துட்டு ஐம்பது லட்சமே என்னமோ ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து வேலைகளை வந்து சொல்கிறேன்.
ஒதுக்கியிருக்காங்க.
நாங்கள் ஆஃபீஸ் கட்டி
ஆ
இன்னும் ப பணி தொடங்கவில்லை.
வச்சுருக்காங்க.
ஓ,
சில சில வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அந்த இன்னும் முழுமையான இதுக்கு வரல.
கண்டிப்பாக அறநிலைத்துறை வந்து பண்ணுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. நம்மளால் முடிஞ்சது நம்ம சிறு சிறு வேலைகள் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஒரு சில வேலை சுலபமாக அமையலாம். அதனால் நம்மளால் முடிஞ்சதை நம்ம இன்றைக்கி வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்க, மேலெல்லாம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தெரியும், சில மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் என்ன மரங்க? வெட்டலாம் இல்லை இதெல்லாம்?
ஆ மாவலிங்க வெட்டி எல்லாம் வெட்டிடலாம். வெட்டி விட்டு தான் துளுத்துருச்சு.
இதுதான் நம்மளுடைய சுற்றுப்பாதை. நம்ம வந்து இன்னைக்கு இதை முழுக்க முழுக்க பண்ணி கொடுத்துட்டு போவோம்.
ஒரு கோயிலுக்குள்ளே, அதாவது ஒரு கோயிலுடைய மதில் சுவத்துக்குள்ளே கருவறைக்கு பின் சுவத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஒரு சிவலிங்கம், பராமரிப்பு இல்லாமல். இந்த கோயில் வந்து புழக்கத்தில் இருக்கிற கோயில் தான், பூஜை நடக்கிற கோயில் தான். அப்படி இருந்தும் பாருங்க ஒரு அழகான ஒரு சிவலிங்கமும். இந்த மாதிரி நந்தியை நான் வந்து பா பார்த்ததே இல்லை. கிட்ட எடுத்துட்டு இந்த மாதிரி நந்தியை நான் பார்த்ததே இல்லை. பாருங்கள் அதோடைய வடிவத்தை பாருங்கள். ஸோ இதில் கீழே ஊனி வைக்கிறமான ஒரு வடிவம் இது. இதெல்லாம் அழகாக மேலே வந்து நந்தியும் கீழே வந்து நம்ம ஒரே கல்லில் செஞ்ச நந்தி இது. ஒரே கல்லில் செஞ்சுருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியல, இந்த எண்கோண வடிவம் வந்து இதில் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கும். சுற்றி எண்கோண வடிவத்தில் இருக்கும்.
ம்
இது எப்படி அங்கே வந்துச்சு?
இது ரொம்ப நாளாக இந்த பிள்ளையார் எடுக்கும்போது உள்ளேருந்து விநாயகர் எடுத்துகிட்டு போகும்போது இந்த இது அது இங்கே தான் இருந்துச்சு.
ம் அப்போலேருந்து இங்கே தான் இருக்குது.
அப்போயே தான் இங்கே தான் இருந்துச்சு.
ஆனால் இப்படி வைக்க மாட்டாங்க. பார்த்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா அந்த நந்தி.
ம் ம் காலெல்லாம்
மடக்கி அழகாக சின்ன
தலையை வந்து குட்டை சின்ன
சின்ன நந்தி, ஆனால் வடிவம் அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. சரி ஓகே, நம்ம பணியை பார்ப்போம். இதையும் தான் நம்ம இன்றைக்கி சுத்தம் பண்ணி வச்சுட்டு போக போகிறோம்.
இந்த இந்த வேலைகள்லாம் முடிச்சு தான் உள்ளே போனேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உள்ளே ரொம்ப கவலைக்கிடமாக இருந்தது கோயிலை சுற்றி. ஆனால் வணங்கிட்டு இருக்காங்க மக்கள். அப்படி இருக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓகே, இன்றைக்கி மூணாவது வாரமாக நம்ம இந்த கோயிலுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச வேலைகளை முடிச்சிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கோவில் பத்து பத்து கோவில் இருக்காங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு கோவில் மிகப்பெரிய ஒரு கோவில். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை நாங்கள் வந்து சுத்தம் பண்ணிட்டோம். இன்றைக்கி நான் ரொம்ப ரொம்ப நிம்மதியாக தூங்க போகிறேன். ஏன்னா இது ஒரு இதாகவே இருந்தது. ஓகே, முடிச்சிட்டேன். இனிமேல் இந்த கோயிலுக்கு இந்த ஊருக்கு ஒரு இரண்டு மாதம் கழித்து வந்தோம் அப்படின்னா திரும்ப அந்த பணியை தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா? திரும்ப இரண்டு மாதம் கழித்து வந்து இந்த பணியை தொடங்குவோம். ஐயாவுடைய ஒரு பேர் உதவினால தான் எங்களால் இந்த வேலையை வந்து செய்ய முடியுது. ஏன்னா அவருடைய ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு இருந்தது. எங்கள் கூடவே சேர்ந்து எங்கள் வயதினர் போலவே பார்த்திங்கன்னா பெருமளவில் வேலை பார்த்து முடிச்சதுக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இருக்கிற
ஐயா, உங்களுக்கு எப்படி இருந்தது இப்போ ஒரு ஒரு மாதம் எங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோயில்கள் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது?
இப்போ வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ண அளவுக்கு,
ஐயா ரொம்ப நன்றி.
அதாவது உழவாரப்பணி வந்து கும்பாபிஷேகம் பண்ண அளவுக்கு மன திருப்தியாக இருக்குது.
ஆ நன்றியா நன்றியா. திரும்ப நாங்கள் இதை தொடர்ந்து செய்வோம் ஐயா. இதை இதோட இதுக்கு மேலே அதில் கண்டிப்பாக ஐயா, நீங்கள் இல்லாமல் இந்த ஊரில் நம்ம எப்படி?
தொடர்ந்து செய்வோம். தொடர்ந்து என்னையும் ஈடுபட்டு என்னையும் இதுலேருந்து இயக்க எந்த இயக்கத்துக்கு கொண்டு போனாலும் என்னை நல்ல இயக்கத்துக்கு அழைச்சிட்டு போங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. நான் வந்து ஒரு உணர்வில் வந்தேன். ஐயாவுடைய பேச்செல்லாம் கேட்டால் நான் வந்து சிவன் இதில் போயிடுவோம் போல். அந்த அளவுக்கு ஐயா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக பேசுகிறாரு. நம்ம பணியை நம்ம என்றைக்கு தொடர்ந்து செய்வோம். நன்றி.